வணக்கம். வடிவேலு அவர்களுடைய நகைச்சுவை உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு யாரையாவது போய் கேட்டா பிடிக்காதுன்னு சொல்ற ஒரு ஆளை கூட பார்க்க முடியாது. ரசிகர்கள் மட்டும் கிடையாது, வடிவேலு அவர்களுடைய ஜென்ம விரோதியை போய் இந்த கேள்வியை கேட்டா கூட வடிவேலுடைய பரம எதிரியாவே இருந்தாலும் அவருடைய நகைச்சுவைக்கு சிரிக்காதவர்கள் யாருமே இருக்க முடியாது. அதுதான் வடிவேலு என்கிற ஒரு கலைஞன். ஆடுவாரு, பாடுவாரு, நடிப்பாரு, அவரால் செய்ய முடியாதுங்கிறதே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு நகைச்சுவையில பலவிதமான விஷயங்களை கையாண்டு அந்த மதுரை மொழியாலையும் தன்னுடைய உடல் மொழியாலையும் பல கோடி உள்ளங்களை வென்ற ஒரு நாயகன் தான் வடிவேலு அவர்கள்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட வடிவேலு அவர்களுடைய இன்னொரு முகம், அந்த முகத்தினால் அவருக்கு நேர்ந்திருக்கக்கூடிய தற்போதைய நிலைமை, இதை பற்றி பேச வேண்டிய ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். ஏன்னா கலைஞர் நூற்றாண்டு விழா சமீபத்தில் நடைபெற்றது. எல்லா நடிகர்களும் கலந்துக்கிட்டாங்க, நிறைய நடிகர்கள் கலந்துக்கல. அந்த விழால வடிவேலு அவர்கள் கலந்துக்கிறாரு. விழா முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு பேட்டரி கார் ஒன்று வருது. அந்த பேட்டரி கார்ல ட்ரம்ஸ் சிவமணி ஏறிடுறாரு. நீங்க ஏறக்கூடாதுங்க, அதுல வடிவேலு அவர்கள் ஏறுறதுக்காக வந்திருக்கிற கார் இதுன்னு சொன்ன உடனே அவன் ஒரு மனுஷனா அப்படின்ட்டு அந்த கார்ல ட்ரம்ஸ் சிவமணி ஏறி போயிட்டாரு. அதை பார்த்து நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, வடிவேலுக்கு இது தேவைதான்யா அப்படின்னாங்க. அதுக்கு என்ன காரணம்? இவ்வளவு எதிர்ப்பு எப்படி சம்பாதிச்சார் வடிவேலு அவர்கள்? இதுக்கு யார் காரணம்? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவும் தேமுதிகவும் ஒரு அணியா இருந்தாங்க தேர்தலில், திமுக ஒரு அணியா இருந்தாங்க. அப்போ வடிவேலு அவர்கள் திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றாருங்கிற நியூஸ் வந்தோடனே எல்லாருக்குமே அதிர்ச்சி. என்னது, வடிவேலு தேர்தலில் பிரச்சாரம் பண்றாரா? ஒரு நகைச்சுவை நடிகரா மட்டும்தான் அவரை பார்த்திருக்கோம், இவர் தேர்தலில் பிரச்சாரம் பண்ண போறாரா அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியா பார்த்தப்போ அவர் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவருடைய நோக்கம் திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணணுங்கிறது கிடையாது, விஜயகாந்த் அவர்களை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம்னு. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எல்லா மேடைகள்லையும் அவ்வளவு தரம் தாழ்ந்து விஜயகாந்த் அவர்களை வந்து அவர் விமர்சனம் பண்ணி பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ வரைக்கும் அந்த வீடியோலாம் சோசியல் மீடியால இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. விஜயகாந்த் அவர்களுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட கருத்து வேறுபாடு அந்த தேர்தல் பிரச்சாரத்துல விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக வடிவேலு வந்து காமிச்சாரு. அதுக்கு பிறகு ஒரு டெக்கேடா வடிவேலு எந்த படமுமே இல்லாம எப்படி முடங்கி போயிருந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட நிலைமைக்கு என்ன காரணம்? ஜெயலலிதா அவர்கள் காரணமா? அப்போ திமுகவுக்கு ஆதரவா அவர் பிரச்சாரம் பண்ணதுனால அவங்க சொல்லி இவருக்கு பட வாய்ப்பு இல்லையானா கிடையாது. ஏன்னா மிகப்பெரிய ஆட்கள் ஜெயலலிதா அவர்கள் விமர்சனம் பண்ணப்போவே அவங்க அதை பெருசா எடுத்துக்கிற ஒரு ஆள் கிடையாது. அப்படிங்கிறப்போ வடிவேலு அவர்களை ஒரு பொருட்டா நினைச்சு அவங்க அந்த மாதிரி பண்ணிருப்பாங்களான்னா வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க பல பேர். சரி, அவங்க காரணம் இல்லாட்டி விஜயகாந்த் அவர்கள் காரணமான அவரும் கிடையாது. ஏன்னா விஜயகாந்த் அவர்களே என்ன சொல்லியிருந்திருக்கிறாரு, வடிவேலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா, அந்த ஆளு காமெடியை பார்த்து சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு விஜயகாந்த் அவர்கள் சொன்னதாவே நிறைய பேர் அவருடன் இருக்கிறவங்களே சொல்லியிருந்திருக்காங்க. அப்ப விஜயகாந்த் அவர்களும் காரணம் கிடையாது. இப்ப யாரு தான் காரணம்னா வடிவேலு அவர்கள் தான் காரணம். ஏன்னா நீங்க வடிவேலு அவர்களோட சேர்ந்து நடித்த நடிகர்கள், துணை நடிகர்கள், இந்த காமெடி நடிகர்கள்லாம் இருப்பாங்க பாருங்க, அவங்க கொடுத்துருக்கிற பேட்டிகள்லாம் எடுத்து பாருங்க, ஒருத்தர் கூட அவரை பற்றி நல்ல விதமாக சொல்லி நம்ம பார்க்கவே இல்லை. அதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. இம்முட்டுக்கும் அவர் அவ்வளவு பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க நிறையா காமெடி நடிகர்கள். ஆனால் வாய்ப்பு கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் இவங்க அவங்களுக்கு இவ்வளோதான் சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கூட வடிவேலு தான் தீர்மானிப்பார் அப்படின்னு அவரோட நடிக்கக்கூடிய துணை நடிகர்கள் சொல்கிறாங்க. ஒரு மூவாயிரம் ரூபா சம்பளம் ஒரு ஆர்டிஸ்டுக்கு கொடுக்குறாங்கன்னா கூட மூவாயிரம் ரூபா இதுக்கே கொடுக்குறீங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்கய்யா போதுமையா, ரெண்டாயிரம் ரூபா கொடுங்கய்யா போதுமையா அப்படின்லாம் அந்த விஷயத்தை வடிவேலு தலையிடுவார் சம்பளம் ஒரு ஆர்டிஸ்டுக்கு கொடுக்கறதுல கூட. அதேமாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டால் அவரை தூக்கிட்டு இவரை போடுங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆளை போடுவார். நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லாமையும் வந்து அவர் பண்ணுவார். அவருடைய விஷயங்கள் அவருக்கு பிடிக்காட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யாரையுமே மதிக்க மாட்டார். தாங்கிற ஒரு கர்வம், ஒரு ஈகோ அது வந்து வடிவேலு அவர்களுக்கு இருக்கும்னு சொல்லியும் நிறைய அவரோட நடிக்கக்கூடிய துணை நடிகர்கள், காமெடி நடிகர்கள் எல்லாருமே சொல்லி நம்ம வந்து கேட்குறோம். அது யாரெல்லாம் மதிக்க மாட்டார் அப்படின்னா அதுக்கே அவ்வளோ உதாரணங்கள் சொல்லலாம். இந்த எம்சி அரசன் இருபத்தி நாலாம் புலிகேசி அந்த படம் தயாரித்தவர் டைரக்டர் சங்கர், அவர் அவர் மதிக்கல. கிராஃபிக்ஸ் போட்டு எடுக்கிற டைரக்டருக்கு எப்படி அதெல்லாம் தெரியும் காமெடியை பற்றி அப்படின்னு அவரை மதிக்கல. அந்த படத்தோட டைரக்டர் அவரை மதிக்கல. அதுக்கும் ஒரு லிஸ்ட் போட்டால் போட்டுட்டே போகலாம். அது மாதிரி அம்மா கிரிய கிரியேஷன்ஸ் தயாரிப்பாளர் சிவா அவரே நிறையா சொல்லியிருக்காரு வடிவேலு அவர்களை பற்றி. அவரால் எவ்வளோ பேர் நஷ்டம் அடைஞ்சிருக்காங்கன்னா ஒரு மிகப்பெரிய லிஸ்ட்டே போட முடியும், அது எல்லாத்தையும் போட்டால் அவருக்கு தான் பேர் கெட்ட பேர், அதனால நாங்கள் பேசாமல் இருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போது ஒரு மனிதன் வந்து உயரப் போவதற்கு பணியுமாம் என்னும் பெருமைன்னு சொல்லுவார் வள்ளுவர். ஒரு பணிவுங்கிறது ஒரு மனிதனுக்கு வளர வளர எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. அது இல்லாததனால் எப்பேற்பட்ட திறமைசாலியாக இருந்தாலும் அவர்களுடைய நிலை இதுதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு உதாரணமாக இருக்காரு அப்படிங்கிறத பல பேர் சமூக வலைதளங்களில் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நம்ம பார்த்தோம் அவருக்கு நேர்ந்த அந்த நிலைமை. அதுமாரி விஜயகாந்த் அவர்களுடைய அந்த மறைவுக்கு கூட வரல அப்படிங்கிறப்போ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு மரியாதைங்கிறது இல்லாமல் போயிடுச்சு வடிவேலு அவர்கள் மேலே. ஏன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ, ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு அதில் அவர் பேசியிருந்தா கூட நிறையா பேர் அவர் மேலே இருந்த கோபம் போயிருந்திருக்கும். ஆனால் அது எதையுமே பண்ணாமல் இம்முட்டுக்கும் வடிவேலு அவர்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய அளவில் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பங்கு பங்காற்றிருக்காரு அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. அப்படி இருந்துமே கூட ஒரு வீடியோ கூட அவர் வெளியிடலையே, சின்ன இரங்கல் செய்தி கூட அவர் வெளியிடலையே அப்படிங்கிறது நிறையா பேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். அதனால தான் அவருடைய நடித்த படங்கள் எதுவுமே சமீபத்தில் பெரிய அளவில் சோபிக்கலை. ஒரு எலி திரைப்படம் வந்துச்சு, அந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. நான் அதையும் அவர் வெற்றி படங்கிற மாதிரி சில பேட்டிகளில் சொன்னது. அதுமாதிரி எம்சி அரசன் இருபத்தி நாலாம் புலிகேசி பாதியிலேயே முடங்கி போனது. நாய்சேகர் ரிட்டர்ன்ஸ் வந்துச்சு, அதுவும் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை ரசிகர்களுக்கு கொடுத்தது. இப்போ மாமன்னன் வந்துச்சு, அது வெற்றி பெற்றிருந்துச்சு அப்படின்னா அது கூட வடிவேலு அவர்களுக்கான வெற்றின்னு சொல்ல முடியாது. அது அந்த படத்தினுடைய வெற்றி, அந்த கண்டென்ட், இயக்குனர், அதுக்காக சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இதற்கு பிறகு வடிவேலு என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதையும் அவருடைய அதே குணம்தான் தீர்மானிக்க போகுதுங்கிறது தான் உண்மை. இன்னொன்று, வடிவேலு அவர்களுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு அவர் மட்டுமே காரணம் இல்லைங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அவரோட சேர்ந்து நடிக்கக்கூடிய அந்த நடிகர்கள் பட்டாளம், ஒரு போண்டாமணி வருவார் திடீர்னு, ஒரு அல்வா வாசு வருவார், ஒரு கிங்காங் வருவார், ஒரு ஆர்த்தி வருவாங்க, சாரப்பாம்பு சுப்புராஜன் ஒருத்தர் வருவார்.
இப்படி எவ்வளவோ பேர் இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த டீம் ஒர்க் அப்படிங்கிறது இருந்ததுனால தான் அவருடைய நகைச்சுவை காட்சிகள் அப்பேற்பட்ட வெற்றி பெற்றிருக்கு. அப்படிங்கிறப்போ அந்த சக துணை நடிகர்களையே அவர் வந்து பெரிய அளவில் மதிக்காமல் போனதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தம். போண்டாமணி அவர் ஆபத்தில் இருக்கும்போது அவருக்கு எந்த ஒரு உதவியும் வந்து அவர் பண்ணாதது, இப்படின்னு நிறையா அவரோட நடிக்கக்கூடிய நடிகர்கள் யாருமே அவரை பற்றி ஒரு வார்த்தை கூட நல்லதாக சொன்னதாக தெரியல. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் வடிவேலு அவர்களுடைய இந்த வாழ்க்கையிலேருந்து அப்படின்னா, எவ்வளவு திறமையாளனாக இருந்தாலும், எவ்வளவு ஆற்றல்கள், எவ்வளவு டேலண்ட் எல்லாம் நமக்கு இருக்கலாம், இருந்தாலும் பணிவு அப்படிங்கிறது இல்லாட்டி தான் தான் அப்படிங்கிற அகந்தையோட யாரையும் மதிக்காமல் போ நம்ம போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கும் இதே நிலைமை தான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாடத்தை வடிவேலு அவர்கள் எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்கு பிறகு என்ன நடக்க போகுது, அவருடைய திரை வாழ்க்கையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எப்படி போக போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.